டெல்லினால்தான் ஐபிஎஸ் மாநாட்டுல வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் நாம்தம்பலர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில சொல்லியிருக்காரு இது எப்படி பாரு அத ரொம்ப நாளா கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசா கண்காணிக்கிறாங்கல்ல எங்கள அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து பாத்து சொல்லியிருக்காங்க அவரு இங்க தனிப்பட்ட ஒரு முறையில பேசி பாக்குறது அந்த கருத்து முதலிடம் எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தகத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்துல பதிமூணு ஆண்டுகளா இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தல நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது நீங்க திடீர்னு இத பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினை அதை இயக்கமா இல்லையான எதை வச்சு பிரிவினைங்கிற ஒரு அடிப்படை தாகுதியே எல்லாமே நீ எல்லாம் எப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஷ்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுக்குடா இவ்வளவு மொழிவெளி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது என் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சம சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணிசம் எப்படி வருது எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவனிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிற அது தமிழ் சாவணிசம் தானே தாய்மொழி அது தாய்மொழி நீ முதல்ல நீ நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாகப்பட பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்க குடும்பத்தை என் மனைவியை எங்க குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்க கட்சியில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவா பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்ட எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவே எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்ல இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனா நான் தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளவு பேரு சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருதே இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படிதான் எடுத்தியா இதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ்ஐ வந்திருக்கிய இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா என்ன நீ என்ன என்ன பண்ணுவே நீ என்னையா என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல் ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்